வைத்தியனிடம் கொடுக்கும் காசை வாணிபனிடத்தில் கொடுங்கள் என்று சொல்லுவார்கள். வைத்தியன்கிட்ட கொடுக்குற காசை வாணியனிடம். வாணிகன் என்றால் யார்? வணிகன். வணிகன்னு சொன்னால் யார்? நம்ம ஊரில் பால் விற்கிறவன், நெய் விற்கிறவன், தயிர் விற்கிறவன், மோர் விற்கிறவன், காய்கறி விற்கிறவன், இந்த மீன்கள், கோழி, இது மாதிரி உணவுப் பொருட்களை கொண்டு வந்து விற்கக்கூடியவன் தான் வணிகன், வாணிபன். அந்த வாணிபன் அந்த வைத்தியன்ட்ட கொடுக்குற காசை வாணியன்ட்ட கொடுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த வாணிபனிடம் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு உங்களுடைய உடம்பை நல்லபடியாக வச்சுக்கிட்டா ஏங்க நீங்கள் வைத்தியன்ட்ட உங்கள் காசை இழக்க போகிறீங்க? எனவே வைத்தியனிடம் காசை இழக்காமல் இருக்க வாணிபனிடம் கொடுங்கள். உங்களுடைய பணத்தை நீங்கள் வாணிபனிடம் கொடுத்தால், அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டால் உங்கள் உடல் நலமாக இருக்கும். உடல் நலமாக இருந்தால் நாம் நலமாக இருப்போம். உடலை காப்பது நம்முடைய கடமை. உடலை எப்படி காப்பது என்பதை நாம் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் உடலை காக்க நாம் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இழப்பாளியாகி நாம் விடுவோம். நாம் இழப்பாளியாகிவிட்டால் நாம் உடல்நிலை பாதிக்கப்படுவோம். உடல்நிலை பாதிக்கப்பட்டால் நாம் சோர்வடைவோம். சோர்வடைந்தால் எந்த ஒரு வேலைகளையும் செய்ய முடியாமல் போகும் நிலை ஆகிவிடும். இதனால் பல வகையான தொல்லைகளுக்கும் நாம் ஆளாக நேரிடும். நம்மளுடைய உடல் மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை வேறு யாரிடமும் கொடுக்கக்கூடாது. நாம் தான் அதை பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீங்களே யோசனை செய்து பாருங்கள். உங்களுடைய வைத்தியன் ஒருவரிடம் போய் பார்க்க வேண்டுமென்றால் அந்த வைத்தியர் நல்லவரா, இவர் நல்லவரா, அவர் எப்படி, இவர் எப்படின்னு பலவரை நாம் விசாரிக்கின்றோம். அதுபோன்று நாம் சாப்பிடும் பொருளும் எந்த பொருள் நல்ல பொருள், எந்த பொருள் நல்ல பொருள் இல்லை என்பதை பார்த்து நீங்கள் வாங்கி சாப்பிடுங்கள். நல்ல உணவையே உண்ணுங்கள், நல்ல மணமான உணவுகளையே உண்ணுங்கள் என்று இறைவன் கூறுகின்றான். எனவே நாம் நல்ல மணமான உணவுகளையே உண்போம். இன்று பல வகையிலும் மக்களை ஏமாற்றி, மக்களுக்கு அழகு காட்டி ஒவ்வொரு பொருளையும் விற்பனை செய்கின்றார்கள், விற்பனை செய்கின்றார்கள், விற்பதற்காக செய்கின்றார்கள். பண நோக்கமே அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. மனிதர்களுடைய மனத்தை பற்றி, மனிதனுடைய உடல்நலம் பற்றி யாரும் சிந்திப்பதாக தெரியவில்லை. சிந்தித்து விற்பவர்களை பார்த்து வாங்குங்கள். இரண்டாவதாக, இறைவன் நமக்கு நல்ல உணவுகளை கொடுத்து விட்டான். அந்த உணவுகள் நல்ல உணவுகள் நிச்சயமாக. எனவே இயற்கையான உணவுகளையே நீங்கள் உண்ணுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அழகுகளை பார்த்து, அழகான உணவை பார்த்து, அதனுடைய வசீகரத்தை பார்த்து நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். எத்தனையோ ஏமாற்று வித்தைகள், ஏமாற்று வேலைகள் இன்று நடந்து கொண்டே இருக்கின்றன. அதிலே சிறுவர்களை, சிறு பிள்ளைகளை, சிறு குழந்தைகளை ஏமாற்றுகின்ற வேலைதான் மிக அதிகமாக இருக்கின்றது. சிறு குழந்தைகள் வாங்கி சாப்பிட்டால் அது அடம்பிடிக்கின்றன. அந்த பொருளை வாங்கி முதலில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த பொருள் என்ன அளவு என்பதை பாருங்கள். அதனுடைய காசு எவ்வளவு என்று பாருங்கள். அது தகுமானதுதானா தகாததா என்பதையும் பாருங்கள். அதனுடைய விலை, அதை வாங்குவதை பாருங்கள். 10 ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்லாத பொருளை 100 ரூபாய்க்கு விற்கின்ற அநியாயங்கள் நடக்கின்றன. அதை நான் சொல்வதை விட நீங்களே தெரிந்து கொள்வதுதான் மிகவும் நல்லது. எனவே உங்களுடைய பணத்தை, நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை உங்கள் குழந்தைகள் கேட்கின்றது என்பதற்காக நீங்கள் வாங்கி கொடுத்து அதன் குழந்தைகளையும் பாழாக்கி விடாதீர்கள். குழந்தைகளின் எண்ணத்தை பாழாக்கி விடாதீர்கள். அவர்கள் வாழும் வாழ்க்கையிலே நோய்களை உருவாவதற்கு நீங்களே துணை நின்று விடாதீர்கள். எனவே உங்கள் குழந்தைகளை பாதுகாப்பது உங்களுடைய கடமை. நன்றி, வணக்கம்.